இறந்தவர்களின் புகைப்படம் வைத்து வழிபட்டால் ஏற்படும் தீமைகளை பாருங்க. சற்றும் தாமதிக்காமல் எடுத்துடுங்க. வீட்டில் இறந்தவர்களின் புகைப்படத்தை மாலை போட்டு நாள்தோறும் அவர்கள் படத்திற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்து மதத்தில் நம்மில் பெரும்பாலானோர் கடைபிடிக்கும் வழக்கமாக உள்ளது. இறந்தவர்கள் நம் முன்னோர்கள், அவர்கள் ஆசிர்வாதம் இல்லையெனில் பித்ருதோஷம் ஏற்படலாம் என்பதே பொது நம்பிக்கை. ஆனால் இந்த நம்பிக்கையுடன் இணைந்தே சில வாஸ்து நெறிமுறைகளும் காணப்படுகிறது என்பதை பலர் உணர்ந்திருக்க மாட்டார்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி முன்னோர்களின் புகைப்படங்களை நேரடியாக சுவர்களில் தொங்கவிடக்கூடாது என்று எச்சரிக்கப்படுகிறது. மரத்தில் ஸ்டாண்ட் அல்லது மேசையின் மேல் வைத்து வைக்க வேண்டும். சுவர்களில் தவறான இடங்களில் தொங்கவிட்டால் அது வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும். இதனால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகரித்து குடும்பத்தில் பதற்றம் உருவாகும். வாஸ்துபடி முன்னோர்களின் படம் தொடர்ந்து பார்க்கும் இடங்களில் இருக்கக்கூடாது. அது மனதில் வேதனை மற்றும் ஏமாற்றம் போன்ற உணர்வுகளை ஏற்படுத்தி வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் தடையாகும். அதுபோல தெற்கு மற்றும் மேற்கு சுவர்களில் வைப்பதும் தவறு. இது குடும்ப உறுப்பினர்களின் வளர்ச்சியை தடுக்கும். ஒரே நேரத்தில் ஒருவருக்கு மேற்பட்ட முன்னோர்களின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது என்பது வாஸ்து ஆலோசனை. மேலும் விருந்தினர்கள் உட்காரும் இடத்தில் அவர்கள் படங்களை வைப்பதும் தவறானது. இது வீட்டில் நல்ல ஈர்ப்பு சக்தியை குறைக்கும். முன்னோர்களின் படத்தை வடக்கு திசையில் வைத்து முகம் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும் என்பதே வாஸ்து பரிந்துரை. தெற்கு திசைதான் முன்னோர்களுக்கான திசையாக கருதப்படுகிறது. இது குடும்பத்தை கஷ்டங்கள், அகால மரணங்கள் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கும். ஒருவேளை வடகிழக்கு திசையில் வைக்க விரும்பினால் கூட திசை குறைபாடுகளை சரியாக சரிபார்க்க வேண்டும். வீட்டில் முன்னோர்களின் புகைப்படத்தை வைக்கும் போது பக்தி முக்கியம்தான். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் சில விதிமுறைகளை பின்பற்றினால் குடும்ப வாழ்வில் அமைதி, செழிப்பு மற்றும் முன்னேற்றம் அதிகரிக்கும் என்பதே நம்பிக்கை.
முன்னோர்களின் புகைப்படம் வைத்தாலே ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று நினைப்பது தவறான எண்ணம். உண்மையில் அவர்கள் நினைவுகளை மனதில் கொண்டு ஒரு நாள் பித்ரு பூஜை செய்தாலே போதும். புகைப்பட வழிபாடு இல்லாமல் கூட நம் செயல்கள், நம் வாழ்க்கை நேர்மைதான் அவர்களின் ஆன்மாவுக்கு உண்மையான நிவாரணம். நாம் வாழும் வீடு வாழ்வுக்கான சக்தியை பறிக்கக்கூடாது. நாள்தோறும் இறந்தவர்கள் நினைவுகள் சூழ்ந்திருக்கும் போது மனம் தாழ்வடையும். இது குடும்ப மக்களுக்கு உற்சாகத்தை குறைக்கும். அதன் விடயம் நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அந்நிய உணர்வாக வீட்டில் நிலைநிறுத்துவது நம்மையே பாதிக்கக்கூடும். இறந்தவர்களின் நினைவுகள் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயமாக இருக்கட்டும். ஆனால் நம் நாளை மறக்கக்கூடாது. வீட்டுச் சூழலில் எல்லாம் முன்னோர்களின் நினைவுகளை நிரப்புவது வாழ்க்கையின் ஓட்டத்தை தடுக்கக்கூடும். குடும்பத்தில் பிறந்த குழந்தைகள் கூட அந்த பரிதாப உணர்வோடு வளரலாம். வாழ்வின் ஒளியை காண இருளை என்றும் வைத்திருக்க முடியாது.